பகவானோட ஜெயந்தி வருஷம் வருஷம் நாங்கள் கொண்டாடுவோம், சத்தியாகாலில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் அங்கே அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, நான் இங்கே வச்சு நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது எல்லாம் கேட்டுக்கிட்டார். ஒன்றுமே பேசலை அவர். பேசி முடிச்சுட்டு இடத்தெல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வந்து போயிட்டு இடத்தெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் நான் இடம் தரேங்க நீ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் எனக்கு கை கால் ஓடலை. என்னடா அந்த இடத்த அந்த மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணி கடைசி நேரத்தில் அவங்க இல்லைன்னு சொல்கிறதுனால இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், பகவான் ஏதோ பண்ணுறாரு என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுக்கிறதுக்கு வந்துட்டேன். ஒரு thanks சொல்லிட்டு வண்டியை எடுக்க வந்தோன்னா அவங்க அப்பா, இந்த ப பையனோட அப்பா என்னை கூப்பிட்டு இங்கே வாங்க அப்படின்னு. என்ன சார்னு, ஏன் கொடுத்தேன்னு நீங்கள் கேட்கவே இல்லையே சார் அப்படின்னாரு. என்ன சார் சொல்லுங்க சார் அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் இப்போ உள்ளே வந்து நின்று என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க இல்லையா, அங்கே வந்து முன்னாடி சிமெண்ட்டு குடவுன் வச்சுருந்தோம், சிமெண்ட்டு கடை, கீழே டெஸ்க்கு டெஸ்க் டேபிள் மாதிரி போடுவாங்கள்ல, கீழே வச்சு எழுதுகிற மாதிரி, அந்த டேபிளில் அவங்க அப்பா உட்காந்து கணக்கு எழுதி இருந்திருக்காரு.